திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே. திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். திராட்சப்பழத்தோட்ட ஊழியங்கள் கர்த்தரருளின ஊழியங்கள். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். அவரில் நிலைத்திருந்து கனி கொடுப்போம், கர்த்தர் வாய்க்க செய்வார். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே, துதி உமக்கே, துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே என்றும். துதி உமக்கே என்றுமே.
சிறியவனை புழுவிலிருந்தும் எளியவனை குப்பையிலிருந்தும் எடுத்து உயர்த்தி ராஜாக்களோடும் பிரபுக்களோடும் வந்திருக்க செய்கிற அருமை ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே இந்த சத்தத்தை கேட்கின்ற அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். நீங்கள் கோடா கோடியாய் பெருகுவீர்களாக, உங்களுடைய பிள்ளைகள் கோடா கோடியாய் பெருகுவார்களாக என்று வாழ்த்துகின்றேன், ஆசீர்வதிக்கின்றேன். பிரியத்துக்குரியவர்களே, இது அருமையான நாளிலும் கூட உங்களை சந்திப்பது எனக்கு அதிக சந்தோஷம், அதிக மகிழ்ச்சி. எங்கோ இருந்த அடியாரை ஆண்டவர் கிருபையாய் சந்தித்து அவருடைய பிள்ளையாய் மாற்றி, ஊழியக்காரனாய் மாற்றி உங்களுக்கு முன்னால் கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறார். அவருக்கு நன்றி செலுத்துவதற்கு வார்த்தைகள் இல்லை என்றே நான் நினைக்கின்றேன். உங்களுக்கும் கூட கர்த்தர் அப்படியே செய்வாராக, உங்கள் பிள்ளைகளையும் கர்த்தர் அப்படியே ஆசீர்வதிப்பாராக. பிரியத்துக்குரியவர்களே, இந்த அருமையான நாளிலும் கூட நான் சந்தோஷமாக அறிவிக்க விரும்புகிறேன். சனிக்கிழமை, மூன்றாவது சனிக்கிழமை ஆசிரியத்தில் தேவனுடைய மாளிகையில் வைத்து காலை 10 மணிக்கு விடுதலை நாள் கூட்டங்கள் நடைபெறும். ஆயிரம் ஆயிரம் ஜனங்கள் வந்து விடுதலை பெறாங்க. கோயம்புத்தூர் அன்னூர் ஜோசப் பண்ணை மற்றும் ஆசிரியர் ஜபஜாம்பவான் அவர்கள் செய்கிற ஐயா அடியாரெலாம் இணைந்து உங்களுடைய விடுதலைக்காக ஜெபிப்போம். நல்ல விருந்து பரிமாறப்படும், மிஸ் பண்ணிடாதீங்க. இயேசு கிறிஸ்து இலவசமாய் தர்ற விடுதலை பெற்றுக்கொள்ளுங்க என்று அழைக்கின்றேன். இந்த வாரம் முக்கியமான வாரம் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். நம்முடைய ஊழியத்தின் சார்பாக கட்டப்பட்டிருக்கிற அடைக்கலான் குரிய முதியோர் இல்லம் உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கின்றேன். இது ஒரு ஆவிக்குரிய முதியோர் இல்லம். நிறைய இடம் இருக்குது. இதுதான் சரியான டைம் நீங்கள் வந்து சேர்றதுக்கு. ஏன்னா டெய்லி ஜெபம் நடக்குது, மிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறீங்க. நல்ல ஊழியக்காரங்க குருமாரெல்லாம் வந்து ஜெபத்தில் நடத்துகிறாங்க. தாராளமாக வந்து நீங்கள் அதில் இருக்கலாம். அநேகருக்கு அதை தெரியப்படுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நல்ல உணவும் கூட அவர்களுக்காக பரிமாறப்பட்டு வருகிறது. நமது ஊழியத்தில் அநேக குடும்பங்கள் உண்டு. ஒரு சில குடும்பங்களில் திருமணத்துக்கு காத்திருக்கிறாங்க. இன்னும் ஒரு சில குடும்பங்களில் திருமணமாகி பிரேக் ஆயிடுச்சு, அதனால் ரொம்ப வருத்தத்தோடு இருக்கிறாங்க. அப்படி இருக்க முடியாது இல்லையா? வேறு நல்ல காரியங்களை பார்க்கணும். முதல்ல 3 குடும்பங்கள். முதல் குடும்பம் அவங்க அம்மாவும் பாட்டியும், அந்த பிள்ளையோட அம்மா பாட்டியும் நல்லா ஜெபிக்கிறவங்க, நம்முடைய ஊழியத்தை அதிகமாக நேசிக்கிறவங்க, கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருக்காங்க. மகளுக்கு 27 வயது ஆகிறது. நல்லா பிஇ முடித்து நல்லா வேலை பார்க்குறாங்க. நல்லா படித்து வேலை செய்கிற ஜெபிக்கிற மணமகன் தேவை. இரண்டாவதாக கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கிறாங்க. அம்மா அப்பா நம்ம ஊழியத்தில் 15 வருஷத்துக்கு மேலே இருக்கிறாங்க. அவருடைய மகனுக்கு 37 வயது ஆகிறது. அக்கா வந்து ஒரு பெரிய கம்பெனி வச்சுருக்காங்க. அதில் 100க்கு மீட்டர் வேலை பார்க்குறாங்க. அதில் ஒரு மேனேஜராக இருக்கிறாரு. 40,000 ரூபாய்க்கு மேலே சம்பளம், எல்லா வசதிகளும் உண்டு. நல்ல குடும்பத்துக்கு ஏற்ற நேசிக்கிற மணமகள், ஜெபிக்கிற மணமகள் தேவை. மூன்றாவதாக திருச்சியில் இருக்கிற குடும்பத்தார், திருச்சி சிட்டிக்குள்ளே எண்ணெய் கடை வச்சுருக்காங்க. நல்ல குடும்பம், வசதியான குடும்பம். அப்படி அன்பு மகன் MBA படிச்சிருக்கார். நல்ல பிள்ளை. குடும்பத்துக்கு ஏற்றபடி ஹோம் மேக்கராக இருக்கிற ஜெபிக்கிற மணமகள் தேவை. 9:36 திரளான ஜனங்களை கண்டு அவர்கள் மேய்ப்பனில்லாத மந்தையை போல் இருப்பதைக் கண்டு இயேசு மனம் இறங்கினார். இன்றைக்கு நீங்களும் கூட ஒருவேளை தகப்பனில்லாத பிள்ளையாக, தாய் இல்லாத பிள்ளையாக இருக்கலாம். இல்லாவிட்டால் ஒரு இளம் விதவையாக இருக்கலாம். உங்கள் கணவர் விபத்தில் மரித்திருக்கலாம். இல்லாவிட்டால் உங்களை விட்டு விட்டு உங்கள் நகையெல்லாம் எடுத்துக்கொண்டு வேறொரு பெண்ணோடு ஓடி போயிருக்கலாம். இல்லாவிட்டால் ஒரு கணவன் இருந்தும் கூட அது ஒரு பிரயோஜனம் இல்லாததாக இருக்கலாம். எப்பொழுது பார்த்தாலும் உங்களை அடித்து துன்புறுத்தி சந்தேகப்பட்டு டார்ச்சர் செய்கிற கணவனோடு நீங்கள் வாழலாம். உங்களுக்கு பணம் கொடுப்பதற்கு யாருமே இல்லாமல் இருக்கலாம். செலவுக்கு என்ன செய்யுது என்று சொல்லி தெரியாதபடி கண்ணீர் வடித்து கொண்டிருக்கலாம். நான் எங்கு போவேன் என்று சொல்லி திகைத்து கொண்டிருக்கலாம். ஒரு நல்ல செய்தியை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். உங்கள் மீது இயேசு அதிக மனதுருக்கத்தோடு காணப்படுகிறார். ஒருவரும் உங்களுக்கு இல்லையே என்று அங்கலாய்க்கிறார். நீங்கள் மேய்ப்பனில்லாத மந்தையாக இருக்கிறீர்கள். உங்களுக்கு என்று அவர் இறங்கி மிகப்பெரிய காரியங்களை செய்யும்படியாக உங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறார். உங்களுக்காக தன் கரங்களை நீட்டுகிறார். இந்த நாளிலிருந்து இயேசு கிறிஸ்து உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய அற்புதங்களை செய்வார்.
பிரியத்துக்குரியவர்களே, இந்த நாளில் நம்முடைய பிரயோஜனத்திற்காக எஸ்தர் 6வது அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து வாசிக்க விரும்புகிறேன். அந்த ராத்திரியில் ராஜாவுக்கு நித்திரை வராதபடியினாலே கால வர்த்தமானங்களை எழுதியிருக்கிறபடி நடபடி புஸ்தகங்களை கொண்டு வர சொன்னான். அது ராஜ சமூகத்திலே வாசிக்கப்பட்டது. அப்பொழுது வாசற் காவலரில் ராஜாவின் 2 பிரதானிகளாகிய மிக்தானாவும் தேரசு ராஜாவாகிய அகாஸ்வேரின் மீது கைபோட பார்த்த செய்தியை மொர்தெகாய் அறிவித்தான் என்று எழுதியிருப்பது வாசிக்கப்பட்டது. இந்த இடத்துல நாம் பார்க்கிறோம், அகாஸ்வேரு ராஜாவுடைய காலத்தில் யூதர்களுக்கு பெரிய ஆபத்து, அவர்களை முழுவதும் அழிக்கப்பட வேண்டும், கொலை செய்யப்பட வேண்டும் என்று ராஜாவுக்கு அடுத்த இடத்திலிருந்து ஆமான் எனப்பட்ட ஒரு ஆகாகியர் எனப்பட்ட ஒரு பொல்லாத மனிதன், அவன் அங்கே சகல ஏற்பாடுகளையும் செய்தான். யூதர்கள் நடுங்கிட்டு இருக்கிறாங்க. முக்கியமாக மொர்தெகாயை தூக்கில் போடணும், பெரிய மரத்தை தொங்க விட்டு அதில் தூக்கி போட வேண்டும் என்று ஒரு பெரிய திட்டம் தீட்டப்பட்டது. யூதர்கள்லாம் கலக்கத்தோடு இருக்காங்க. ராஜாவுக்கு அது தெரியாது, தன் மனைவியாகிய எஸ்தரும் அந்த யூத குலத்தை சார்ந்தவள், மொர்தெகாய் யூத குலத்தை சார்ந்தவன் எல்லாம் அவருக்கு தெரியாது, பாவம். ஆனால் அவர் தெரியாத அவர்கிட்ட கையெழுத்து வாங்கி எல்லா ஏற்பாடையும் ஆமான் பண்ணிடுறான். அப்படி நெருக்கடியின் மத்தியில் இருக்கிற நேரத்தில் எப்படியாவது இந்த யூத குலத்தை காப்பாற்ற வேண்டும். ரெண்டாவது, இந்த ஆமானுக்கு வந்து மொர்தெகாய் மேலே அவ்வளோ கோபம், தூக்கு மரத்தை நாட்டி அதில் தூக்கி போடணும், ஒரு கொடூரமான மரணத்தை கொடுக்கணும்னு வெறி பிடிச்சிருக்கிறான். என்ன காரணம்னா விஷ் பண்ணலை, அதுதான் அவ்வளோ பிரச்சனை காரணம். என்னை வணங்கலை. மனிதர்களுக்கு எவ்வளவு கொடுத்தாலும், ஆண்டவர் எவ்வளவு அள்ளி அள்ளி கொடுத்தாலும், கனவுல நினைக்க முடியாத அளவுக்கு உயர்த்தினாலும் சின்ன சின்ன காரியங்களுக்காக அவர்கள் வெறி கொள்வதை பார்க்கிறோம். ஒருத்தன் வணங்கலைன்னா என்ன, போயிட்டே இருக்க வேண்டியது, அதனால் எதுவும் குறைஞ்சி போகிறோமா. அந்த ஒரு காரியம் ஆகானை அவ்வளவு வெறி கொள்ள வைத்தது போல இன்றைக்கும் நிறைய பேர்கள் எவ்வளவோ கர்த்தருடைய நாமத்தினாலே உயர்த்தப்பட்டிருந்தாலும் சின்ன சின்ன காரியங்களுக்காக வன்மத்தை மனதில் வைத்து பழி வாங்க வேண்டும் என்று முயற்சிப்பதை காண்கிறோம். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொன்று, யூத குலத்தை அழிக்க வேண்டும் என்று சாத்தான் பயங்கரமாக முயற்சி செய்கிறான். கர்த்தருடைய பிள்ளைகளை அழிக்கணும்னு சொல்லிட்டு, மொர்தெகாய் கர்த்தருடைய பிள்ளை அவரை அழிக்கணும், கேவலப்படுத்தணும்னு சொல்லிட்டு சாத்தான் முயற்சி செய்கிறான். அந்த நேரத்தில் தான் இந்த சம்பவம் நடக்குது. அன்னைக்கு நைட் ராஜாவுக்கு தூக்கமே வரல. ஆண்டவர் ஒரு சின்ன காரியத்தை செய்கிறார், தூக்கம் வர விடாமல் ஆக்கிடுறார். ராஜா அப்படி புரண்டு படுக்கிறார், இப்படி புரண்டு படுக்கிறார். மியூசிக், டான்ஸ் எதுவுமே அவருக்கு சந்தோஷத்தையும் தர மாட்டேங்குது, தூக்கத்தையுமே இல்லாமல் போயிடுது. காரணம், ஆண்டவருடைய தூக்கத்தை நிறுத்தினார்.
இந்த நாளிலும் கூட சத்தியத்தை கேட்கிற உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட கர்த்தர் செயல்படுகிறவராக இருக்கிறார் என்பதை முதலாவது நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஆண்டுடைய பிள்ளையாக இருக்கிறபடினாலே உங்களையும் அழிக்க வேண்டும், உங்கள் பிள்ளைகளையும் அழிக்க வேண்டும், உங்கள் பிஸ்னஸை அழிக்க வேண்டும், உங்களுடைய நற்பெயரை அழிக்க வேண்டும் என்று பல விதங்களில் சாத்தான் பல பொல்லாத மனிதர்களை எழுப்பி அவன் உங்களையும் கூட அழிக்கும்படியாக போராடி கொண்டிருக்கலாம். நீங்கள் நெருக்கத்தின் மத்தியில் இருக்கலாம், கண்ணீரோடு இருக்கலாம். ஒருவேளை இப்படிலாம் பிரச்சனை வரும்னு நான் நினைக்கவே இல்லையே, இத்தனை பேர் எனக்கு எதிராக இருக்காங்களே, இவ்வளோ வழக்குகளை போட்டிருக்காங்களே, இவ்வளோ பெரிய நெருக்கடி எனக்கு வந்து விட்டது, இவ்வளோ பெரிய வியாதி வந்து விட்டது, இவ்வளோ பணம் போயிடுச்சே, இவ்வளோ பிஸ்னஸ் போயிடுச்சே, நான் அழிஞ்சு போயிடுவேனோங்கிற மாதிரி உங்களுக்கு விரோதமாய் பல பிரச்சனைகள் பல விதங்களை சாத்தான் போராடி உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்கள் பிஸ்னஸையும் அழிச்சிடலாங்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் நான் ஆண்டவர் உங்களுக்காக செயல்படுவார் என்பதை முதலாவது மறந்து விடாதிருங்கள். கர்த்தர் வந்து பூ பறிச்சுட்டு இருக்க மாட்டார். உங்களுக்கு ஆபத்து வரும்போது அவர் சும்மா உட்காந்து அப்படியா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்க மாட்டார். என் பிள்ளையா நீ அழிக்க வர, என் மகனையா நீ அழிக்க நினைக்கிற. அவர் உங்களுடைய பிரச்சனை தன்னுடைய பிரச்சனையை எடுக்கிறார். ஏன்னா அவருக்கு வந்து உங்கள் மேலே அவ்வளோ பாசம், நேசம். உள்ளங்கையில் ஆண்டவர் வந்து உங்களை வரைஞ்சி வச்சிருக்காராம். எப்போ பார்த்தாலும் உங்களே தான் பார்த்துக்கிட்டே இருப்பாராம். எதுக்குன்னா என் மகன் என்ன பண்ணுறான், அவனுக்கு எதுவும் பிரச்சனையா, உடனே ஆண்டவர் கொந்தளிக்கிறாரு, உடனே ஆண்டவர் ஆக்ஷன் எடுக்கிறார். தேவனுடைய விலையேற பெற்ற அன்பு, அவருடைய அனாதி சிநேகம். நமக்கு ஒரு பிரச்சனை வருகிற பொழுது, உங்களுக்கு ஒரு பிரச்சனையும் வருகிற பொழுது அதை அவர் தன்னுடைய சொந்த பிரச்சனையாக எடுக்கிறார். அவர் அமர்ந்திருக்க மாட்டார், சும்மா பார்த்துட்டு இருக்க மாட்டார். உங்களை அந்த ஆபத்திலிருந்து தப்பு வைக்கிறதுக்காக அவர் செயல்பட ஆரம்பிக்கின்றார். இந்த நாளிலே உங்களுக்கு வந்திருக்கிற ஆபத்திலிருந்து உங்களை தப்பு வைக்கும்படியாக அவர் செயல்பட ஆரம்பிக்க போகிறார். அதைத்தான் அதனால் நான் ஆண்டவரின் சார்பாக நான் அறிவிக்க விரும்புகிறேன். எவ்வளோ பெரிய எதிரியாக இருக்கலாம், எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருக்கலாம், எவ்வளோ பெரிய அரசியல்வாதியாக இருக்கலாம், எவ்வளோ பெரிய மந்திரவாதியாக இருக்கலாம், எவ்வளோ அதிகாரம் படைச்சவங்களாக இருக்கலாம். உங்களை அவங்க அழிக்கணும்னு வரும்போது உங்கள் சார்பாக ஆண்டவரே இறங்கி வருகிறார், ஆண்டவரே செயல்பட ஆரம்பிக்கிறார். இந்த ராஜா எவ்வளோ பெரிய ராஜா, பணத்தினால என்னென்னாலும் செய்யலாம், இந்த மாதிரி பவர் இருக்கிறதுனால என்னென்ன செய்யலாம். ரொம்ப சிம்பிளாக ஆண்டவர் ஒரு காரியத்தை பண்ணிடுறார். அன்னைக்கு அந்த ராத்திரியில் அந்த ராஜாவுக்கு தூக்கம் வராமலே போயிடுது. தூக்கம் வரலைன்னா அவ்வளோதான். எவ்வளோ பெரிய ஆட்கள் இருந்தாலும் தூங்கலைன்னா கொஞ்ச நாள்ல கிறுக்காயிருவாங்க, அழிஞ்சே போயிடுவாங்க, மனநோய் ஆகி போயிடுவாங்க. இந்த ராஜாக்கு அந்த பர்டிகுலர் நைட்டில் தூக்கமே வரவிடாமல் ஆண்டவர் ஆக்கிடுறார். மறுநாள் தூக்கு மரத்தில் போடுறதுக்கு ஸ்பெஷல் பெர்மிஷன் தாங்கன்னு கேட்குறதுக்கு அவன் ரெடியாக இருக்கிறான். ஆபத்து பக்கத்தில் வந்துடுச்சு. அந்த இரவில் ஆண்டவர் தூக்கம் விடாமல் ஆக்கி விட்டுறார். அப்போ அவர் அங்கங்கே புரண்டு பார்த்துட்டு, சரி தூக்கம் தான் வர மாட்டேங்குது, அந்த கால வர்த்தமானங்கள் எடுத்துட்டு வா. ஆஃபீஸ் வேலையை நைட்டில் ஆண்டவர் ராஜா செய்ய ஆரம்பிக்கிறார். காலைல 10 மணிக்கு செய்ய வேண்டிய வேலையை நைட்டு 12 மணிக்கு செய்கிறார். ஏய் அந்த ஃபைல்லாம் எடுத்துகிட்டு வா பார்ப்போம், எனக்கு யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்காங்கன்னு பார்ப்போம்.
ஆஃபீஸ் வந்து பயங்கரமாக செயல்படாரு, பிஸியாக. ராஜா வந்திருக்கார் ஆஃபீஸுக்கு, வாங்க வாங்க எல்லோரும் வாங்க. ராஜா அந்த ஃபைலை கேட்காரு, இந்த ஃபைலை கேட்காரு, சீஃப் மினிஸ்டர் வந்திருக்காங்க, இந்த ஃபைலை கேட்குறாங்க, அந்த ஃபைலை கேட்குறாங்கன்னா கலெக்டர்லேருந்து எல்லாரும் இப்படி பிஸியாக இருப்பாங்கல்ல. அதேமாதிரி ராஜா வந்திருக்காங்க, நைட்டு 12 மணிக்கு ஆஃபீஸ் வந்திருக்காங்க, அதை எடுத்துகிட்டு வா, இதை எடுத்துகிட்டு வா. அப்போ தான் அவர் வாசிக்கிறார். அப்போ அதில் போட்டிருக்குது, மொர்தெகாய் எனப்பட்ட ஒரு வாசல் இருக்கிற ஆள் வந்து ராஜாவுக்கு கொல்லணும்னு 2 பேரும் சதி பண்ணாங்க, அதை சொல்லி கொடுத்தாரு. அதை கண்டுபிடிச்சி ராஜா உண்மைதான் கண்டுபிடிச்சி அவங்க 2 பேரையும் அவர் எக்ஸிக்யூட் பண்ணிட்டார். இப்போ அந்த ஆபத்திலிருந்து ராஜாவை மொர்தெகாய் காப்பாற்றிருக்காருங்கிற செய்தி வந்து அவர் கண்ணில் படுது. அவர் தூங்கியிருந்தாருன்னா அது கண்ணில் பட்டிருக்கவே பட்டிருக்காது. அன்றைக்கி நைட்டு தூக்கத்தான் நிறுத்தினதுனால அதை எடுத்து வாசுறார். அப்படியா? உடனே அவர் கேட்குறாரு, அவருக்கு என்ன பண்ணாங்க, இவ்வளோ பெரிய ஆபத்துலேருந்து என்னை காப்பாற்ற ஒன்றுமே பண்ண ராஜா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா? அப்போ நாளைக்கு நான் ஏதாவது செய்யணுமே அப்படின்னு அவர் நினைக்கிறார். உடனே தூக்கம் வந்துடுது. ஏய் மறுபடியும் பெட்ரூம் என்னை கூப்பிட்டு போ, நான் போகிறேன், எல்லாம் மூடி வைன்னு சொல்லிட்டு அவர் தூங்கிறார். இந்த ஒரு காரியத்துக்காக தான் ஆண்டவர் அவருடைய தூக்கத்தை கெடுத்திருந்தார். உங்களுக்காக நிறைய பேருடைய தூக்கம் ஆண்டவர் நிறுத்தணும்னா நிறுத்துவார். உங்களுக்காக ராஜாவுடைய தூக்கத்தை நிறுத்தினாலும் ஆண்டவர் நிறுத்துவார். ஆண்டவர் செயல்படுவார். ஆண்டவருடைய ஞானம் புத்திலாம் வந்து வாழ்க்கையில வந்து விவரிக்க முடியாதவைகள். ஆபிரகாமுடைய மனைவியை ஒரு ராஜா பிடிச்சிட்டு போயிடுறான். உடனே அந்த குடும்பத்தில் அவ்வளோ பேருக்கு மூல வியாதியை கொண்டு வர்றாரு. ராஜாவுடைய குடும்பமே நடுங்குது, குழந்தை இல்லாமல் போயிடுது, தவிக்கிறாங்க. கடைசியில் இது உன்னுடைய மனைவியா, வச்சுக்க வச்சுக்க வேண்டாம். கர்த்தர் செயல்பட்டார் ஆபிரகாமுக்காக. ராஜாவுடைய குடும்பத்தை அலக்களிச்சாரு. ஆண்டவருடைய வல்லமைகள் அவைகள் பயங்கரமானவைகள். உங்களுக்காக அவர் செய்கிற யுத்தங்கள் பயங்கரமானவைகளாக இருக்கும். யாராக இருந்தாலும் அவங்கள பிடிச்சு நெரிச்சு வைப்பார், நடுங்கி போயிடுவாங்க. உங்களுக்காக ஆண்டவர் செய்கிற காரியங்கள் பயங்கரமாக இருக்கும். தூக்கத்தே வரவிடாமல் ஆண்டவர் சிலரை ஆக்கி விட்டுறாரு. சிலருக்கு வந்து நான் சொன்னேன்ல, அந்த மாதிரி பல காரியங்கள் உங்களை யார் நெருக்கிறாங்களோ, உங்களை யார் வந்து உங்களுக்கு விரோதியாக நினச்சி உங்களை அழிக்கணும்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு விரோதமாக கர்த்தர் செயல்படுவார். காரணம் ரொம்ப சிம்பிள், நீங்கள் அவருடைய பிள்ளைங்கிறது தான், அவ்வளோதான். மறுநாள் இந்த ராஜா கிட்ட இந்த ஆமான் எனப்பட்ட பொல்லாத மனிதன் மொர்தெகாயை பற்றி சொல்லி அவனை தூக்கு மரம் வச்சுருக்கேன், தூக்கி போடணும்னு சொல்லி சொல்கிறதுக்காக ரிக்வஸ்ட் பண்ணுறதுக்காக வாரான். பெருமையாக வாரான். ஏன்னா இப்போ முக்கியமான ஆள் அவன், ராஜாவுக்கு அடுத்த இடத்துல அவன் இருக்கிறான். ராணியம்மா விருந்து கூப்பிட்டுருக்கான். ரொம்ப பெருமையாக அவன் வாரான். அது ராஜா கிட்ட சொல்லணும்னு சொல்லி வரும்பொழுது அங்கே என்ன நடக்கிறது பாருங்கள். 6. ஆமான் உள்ளே வந்த பொழுது ராஜா அவனை நோக்கி, ராஜா கனம் பண்ணுகிற விரும்புகிற மனுஷனுக்கு என்ன செய்யப்பட வேண்டும் என்று கேட்டான். இதற்கு ஆமான், என்னை என்று யாரை ராஜா கனம் பண்ண விரும்புவார் என்று தன் மனதிலே நினைத்து.
மறுநாள் உள்ளே வந்த உடனே ராஜா கேட்குறாரு, யாருப்பா வாசல் இருக்கிறார்? இந்த ஆமான் உங்களை பார்க்கணும், அவரை உள்ளே விடு. ஆமான் தோத்திரம் ராஜான்னு சொல்லிட்டு வர்றாரு. எப்பா ராஜா ஒருத்தர் கனம் பண்ணணும்னு நினச்சா யாரை கனம் பண்ணுவார், எப்படி கனம் பண்ணுவார்? ஆக்சுவலாக மொர்தெகாய் கனம் பண்ண ஒரு முடிவு பண்ணிட்டார். உடனே இந்த ஆமானுக்கு நம்மளை விட்டால் ஆண்டவர் வேற, ராஜா வேற, யாரை கனம் பண்ணுவார்? பெருமை பெருமை. அவன் ஒரு கர்வத்தில் வந்த ஆள் இருக்கிறான். விழுதலுக்கு முன்னானது மனமேட்டிமை என்று நாம் சொல்லுகிறோம் அல்லவா? அப்பவும் சொல்கிறான், என்னதான் ராஜா கனம் பண்ணுவார்? அசட்டுத்தனமான நம்பிக்கை, ஓவர் கான்ஃபிடென்ஸ் அவனுக்கு வருது. இந்த மாதிரி ஓவர் கான்ஃபிடென்ஸ்லாம் நமக்கு தேவையில்லை. விழுந்து போகிறவங்களுக்கெல்லாம் அப்படிப்பட்ட பெருமைகளும் அப்படிப்பட்ட எண்ணங்களும் மனதில் வருகிறது. ஒன்று அந்த ஆள் என்ன சொல்கிறான் பாருங்க, ஏழாவது வசனம், ராஜாவை நோக்கி ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனுக்கு செய்ய வேண்டியது என்னவென்றால், ராஜா உடுத்தி கொள்கிற ராஜ வஸ்திரமும் ராஜா ஏறுகிற குதிரையும் அவர் சிரசிலே தரிக்கப்படும் ராஜமுடியும் கொண்டு வரப்பட வேண்டும். அந்த வஸ்திரமும் குதிரையும் ராஜாவுடைய பிரதான பிரபுக்களிலே ஒருவனுடைய கையிலே கொடுக்கப்பட வேண்டும். ராஜா கனம் பண்ண விரும்புகிற மனுஷனை அலங்கரித்த பின் அவனை குதிரையில ஏற்றி நகர வீதியிலே உலாவும்படி செய்து ராஜா கனம் பண்ணுகிற விரும்புகிற மனுஷனுக்கு அப்படியே செய்யப்படும் என்று அவனுக்கு முன்பாக கூறப்பட வேண்டும் என்றான். அப்பொழுது ராஜா ஆமானை நோக்கி, சீக்கிரமாக நீ சொன்னபடியே எல்லாம் செஞ்சுட்டு என் ராஜ அரண்மனையின் வாசலில் உட்கார்ந்திருக்கிற யூதனாகிய மொர்தெகாய்க்கு அந்த பிரகாரம் செய், நீ சொன்ன எல்லாவற்றிலும் ஒன்றும் தவறாதபடி பார் என்றான். என்னதானே ராஜா கனம் பண்ண போறாருன்னு சொல்லிட்டு என்னெல்லாம் ஆசை இருக்கோ அதெல்லாம் அந்த ஆமான்னு சொல்கிறான். ராஜமுடி, ராஜ வஸ்து, ராஜாவோட குதிரை அலங்கரிக்கணும், எல்லா இடத்துலையும் போகணும், முக்கியமான பிரபு இதை பிடிச்சிட்டு குதிரையை பிடிச்சிட்டு ராஜா கனம் பண்ணுற மனுஷனுக்கு எப்படி தான் செய்ய முடியும், இப்படி தான் கனம் பண்ணப்படும்னு சொல்லி எல்லா இடத்துலையும் சொல்லணும், எல்லா மக்களும் பார்க்கணும், அலங்கரிக்கணும். தனக்கு தான் அந்த மேன்மை, தனக்கு தான் அந்த உயர்வு என்று தவறான கணக்கு போடுகிறான் எதிரி. மனக்கணக்கு போடுகிறான். உங்களுடைய எதிரிகளும் விழப்போகிற நேரத்தில், ஆண்டவராலே தள்ளப்பட போகிற நேரத்தில் அப்படி தான் அவங்க தவறானபடிக்கு மனக்கணக்கு போடுவாங்க. தவறான மனக்கணக்கு போடுறது வந்து எவ்வளோ பெரிய ஏமாற்றத்தை கொண்டு வரப்போகுது. இந்த ஆமானுக்கு அது தெரியாது. இப்படி சொன்ன உடனே ராஜா சொல்றாரு, அப்படியா, அப்போ இந்த மொர்தெகாயின் வாசலில் ஒரு யூதன் ஒருத்தர் உட்கார்ந்துருக்கான் பார்த்தியா, அவனை கூட்டு போ, அவனுக்கு அப்படி நீ கனம் பண்ணு, நீ என்னெல்லாம் சொன்னியோ அதெல்லாம் கண்டிப்பாக செய்யணும், நீ இதுக்கு அந்த குதிரையை பிடிச்சிட்டு போ, நீ இந்த ராஜா கனம் பண்ணுற மனுஷனுக்கு இப்படி தான் செய்யப்படணும், எல்லாருக்கும் நீ சொல்லு, சத்தம் போட்டே நீ போ, நீ அப்படி தானே சொன்ன, அப்போ நீ அதை செய், மொர்தெகாயை கனம் பண்ணு அப்படி சொன்ன உடனே வாயடைத்து போகிறான் அந்த ஆமான்.
கனவுல கூட நினைக்கல ராஜா வந்து மொர்தெகாயுடைய பேரை சொல்லுவார், கூட்டு போன்னு சொல்லி சொல்லுவார், கனம் பண்ணுன்னு சொல்லி சொல்லுவார். கனவுல கூட நினைக்கல. ஏன்னா ஆண்டவருக்கு முன்னாலே கண்ணை அடைச்சி, சரி கண்ணை அடைக்க விடாமல் தூக்கத்தை கெடுத்து இதெல்லாம் செஞ்சுட்டார். இது இந்த ஆளுக்கு தெரியாது, இந்த பெரிய மனுஷனுக்கு தெரியாது. அதனால ஆண்டவர் உடைய பிள்ளையாகிய மொர்தெகாய் இப்படி கனம் பண்ணப்படணும்னு சொன்ன உடனே விரைத்து போகிறான், வெட்கப்பட்டு போகிறான். ஆனாலும் ராஜாவுடைய கட்டளையை மீற முடியாது அல்லவா? எனவே போயிட்டா என்னெல்லாம் சொன்னான் அதன்படியே குதிரையிலே ராஜகம்பீரமான மொர்தெகாய் ஏற்றி ராஜா கனம் பண்ற மனுஷனுக்கு இப்படிதான் செய்யப்படும் சொல்லி அவன் தெருமுழுக்க நகர் வீதியில் வளம் வரும்படியாய் செய்தானா. யாரை கொல்ல வேண்டும் என்று சொல்லி பெர்மிஷன் கேட்க வந்தானா அவனை பிடித்துக்கொண்டு குதிரையில பிடித்துக்கொண்டு ராஜா கனம் பண்ணுற மனுஷனுக்கு இப்படிதான் செய்யணும்னு சொல்லிட்டு எல்லாரும் வேடிக்கை பார்க்க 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 எல்லாரும் மத்தியில் கத்தி கத்தி கூவி கூவின்னு சொல்லிக்கொண்டே வந்தானா. அந்த பைபிளில் இருக்கிற அதிசயங்களை இது ஒரு முக்கியமான அதிசயம் என்று நான் நினைக்கின்றேன். உங்களை யார் அழிக்கணும்னு இன்னைக்கு நினைக்கிறாங்களோ அவங்களே உங்களை குறித்து உயர்வாக பேசும்படியாக, உங்க கண்ணு முன்னால கர்த்தர் உங்களை கனம் பண்ணும்படியாக விரும்புகிறார். ராஜாவாகிய தாவீது சின்ன வயசுல அண்ணன்மாரால ரொம்ப பயக்கப்பட்டார், ரொம்ப சாதாரணமாக நினைக்கப்பட்டார். அண்ணன்மாரே அவரை எதிரியை நினைச்சாங்க. அதனால தான் அவர் சொல்றாரு, என் சத்துருக்கள் மத்தியிலே நீர் ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்றீர். கண்ணு முன்னால் அண்ணன்மார் கண்ணு முன்னால் அவர் ராஜாவானார். அவங்க கடைசி வரைக்கும் என்ன ஆனாங்கன்னு பைபிளில் இல்லை. ஆனால் தாவீது ராஜாவாக மாறினார். எதிரிகள் மத்தியில உங்களை உயர்த்தணும், அதுதான் ஆண்டவருடைய முக்கியமான ஒரு விருப்பம், முக்கியமான ஒரு ஆசை. உங்களை யாரு விளத்தலன்னு அழிக்கணும்னு நினைக்காங்களோ அவங்க கண்ணு முன்னால உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிக்கணும், கண்மண் தெரியாம உயர்த்தணும், அதுதான் ஆண்டவருடைய விருப்பம். ஆனால் ஊழிய ஆரம்பிக்கும் பொழுது எவ்வளோ பேர் எவ்வளவோ கேவலமாக பேசினாங்க. பணத்துக்காக ஊழியத்துக்கு வந்திருக்கிறான் அவன் பெரிய அயோக்கியன் என்னெல்லாமோ சொன்னாங்க. எப்படிலாமோ துர்ச்செய்திகள் பரப்பப்பட்டன. எவ்வளோ நாள் பார்ப்போம் என்னமோ சொன்னாங்க. நான் முதன் முதலாக டிவியிலே வந்து அந்த தேவன் செய்த அதிசயங்களை அற்புதங்களையும் படம் பிடித்து டிவியில் போட்ட உடனே ஒரு ஊழியக்காரரை நான் மரியாதை நிமித்தமாக சந்திக்க போயிருந்தேன். அப்போ அவர் அதை ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ணார். அப்படிலாம் போடவே கூடாது, மக்கள்லாம் சிரிக்காங்க உங்களை பார்த்து, முதல்ல அதை நிறுத்துங்க, நீங்கள் ஊழியத்தை நிறுத்துங்க என்னமோ சொன்னாங்க. பிரியத்துக்குரியவர்களே, அந்த நேரத்தில் நான் ஆண்டவரையே நான் சார்ந்து கொண்டேன், ஆண்டவரையே நான் பிடித்து கொண்டேன். அவர் தந்த ஊழியங்களை என்னால் முடிந்த அளவுக்கு நான் செய்தேன். இன்றைக்கு அவர்கள் கண்கள் முன்னால் ஆண்டவர் என்னை உயர்த்தியிருக்கார். அவங்க இல்லாமல் போயிட்டாங்க. நான் அடியாரை கர்த்தர் நிலை நிறுத்தி இருக்கிறார், உயர்த்தி இருக்கிறார். ஆண்டவருக்காக கடைசி வரைக்கும் நிற்கும்படியாய் உதவி செய்திருக்கிறார். உங்களை யார் விளத்தல் நினைக்கிறாங்களோ அவங்க முன்னால் ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். அதே நேரத்தில் அவங்கள கீழே தள்ளுவார்.
இந்த ஆமானு கொடுக்கப்பட்ட அதே தண்டனை அவர்களுக்கும் கொடுக்கப்படும். அவர்களே நம்மை உயர்த்தி சொல்லும்படியான ஒரு சூழ்நிலை ஆண்டவர் உண்டாக்குவார். அவங்க கண்ணு முன்னால் ஆண்டவர் உயர்த்துவார். அவங்கள ஒன்றும் இல்லாமல் போயிடுவாங்க. இப்படிப்பட்ட நேரத்தில் அப்படி செஞ்ச உடனே வீட்டுக்கு வேதனையோடு அந்த ஆள் போகிறான், அந்த ஆமான் போகிறான். அங்கே 12 பாருங்க. பின்பு மொர்தெகாய் ராஜாவின் அரண்மனை வாசல் திரும்பி வந்தான். ஆமானும் என்றால் சஞ்சலப்பட்டு முக்காடு போட்டுக்கொண்டு தன் வீட்டுக்கு தீவிரித்து போனான். ஆமான் தனக்கு நேரிட்ட எல்லாவற்றையும் தன் மனைவியாகிய சிரேசுக்கும் தன் சிநேகிதர் எல்லாருக்கும் அறிவித்த பொழுது அவனுடைய ஆலோசனைக்காரர் அவனுடைய மனைவியாக சிரேஷ் அவனை பார்த்து, மொர்தெகாய்க்கு முன்பு நீ தாழ்ந்து போக தொடங்கினீர். அவன் யூத குலமானால் நீர் அவனை மேற்கொள்ளாமல் அவனுக்கு முன்பாக தாழ்ந்து போவது நிச்சயம் என்றார்கள். முக்காடு போட்டு வெட்கப்பட்டு வீட்டுக்கு ஓடி போறான், தீவிரிச்சு போறான். அவனுக்கு தாங்க முடியல. அவனுடைய முதல் எதிரியாய் நினைத்த அந்த மொர்தெகாவே உயர்த்த வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. கனம் பண்ண வேண்டியதாகி போச்சு ராஜா சொன்னதுனால. வீட்டில் போய் வேதனையோடு சொல்கிறான். அப்போ அவங்கெல்லாம் சொல்கிறாங்க, அவன் யூதன், அவனை மேற்கொள்ள முடியாது, கர்த்தருடைய பிள்ளையை மேற்கொள்ள முடியாது, நீர் அவனுக்கு முன்னால் தாழ்ந்து போவது நிச்சயம். அவன் குடும்பத்தாரையே அவனுக்கு வந்து அந்த செய்தியை அறிவிக்கிறாங்க. அதன்படி அந்த ஆமான் இறுதியில் மொர்தெகாய்க்காய் ஆயத்தப்படுத்தப்பட்ட அவன் ஆயத்தப்படுத்தி அதே தூக்கு மரத்தில் தூக்கப்பட்டான் என்று நாம் பின்னாலே வாசிக்கிறோம். பிரியத்துக்குரியவர்கள், வீட்டுக்கு போகும்போது எவ்வளவு துக்கத்தோட, எவ்வளவு தலை குனிஞ்சு வேதனையோடு அவன் போனானா. உங்களை யாரெல்லாம் எதுக்காங்களோ, யாரெல்லாம் உங்களை அழிக்க நினைக்கிறாங்களோ, அப்படியே தலை குனிஞ்சு வெக்கத்தோட வீட்டுக்கு முக்காடு போட்டுக்கொண்டு போக வேண்டிய சூழ்நிலை ஆண்டவர் உண்டாக்குவார். இந்த சம்பவம் எல்லாம் அனைத்து தேவனுடைய பிள்ளைகளுக்கும் நிச்சயமாக பொருத்தும் என்று நான் நினைக்கிறேன். ஆண்டவர் பட்சபாதம் உள்ள தேவனா? ஏதோ ஒருத்தர் தான் அப்படி கனம் பண்ணுவாரா? இல்லவே இல்லை. இன்றைக்கு எத்தனையோ விசுவாச பிள்ளைகள் எல்லா ஊர்லேயும் இருக்காங்க. உங்கள் எல்லாருக்கும் ஒரு நல்ல செய்தி, மொர்தெகாயை கனம் பண்ணியது போல உங்களை உயர்த்துவார். உங்களை எதிரிகளுக்கு முன்பதாக ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். உங்களை யார் பைக்கு அழிக்கணும்னு வெறி பிடிச்சிருக்காங்களோ அவங்க கண்ணு முன்னால் ஆண்டவர் உங்களை உயர்த்துவார். அதுதான் ஆண்டவர் சித்தமாக இருக்கிறது. ஆண்டவர் உங்களுக்காக செயல்படுவார். ஆண்டவர் உங்களுக்காக ராஜாவுடைய இதயங்களை உங்கள் சார்பாக திருப்புவார். உங்களுக்கு எதிராக இருப்பவர்கள் எல்லாம் உங்கள் காலில் வந்து பணிந்து கொள்ளும்படியான ஒரு சூழ்நிலை உண்டாக்குவார். எந்த யோசேப்பை அற்பமாக எண்ணி குழியிலே போட்டு சித்திரவதைப்படுத்தி சிரித்தார்களோ அதே அண்ணன்மார்கள் ஆண்டவனே என்று யோசேப்பை அழைத்தார்கள், காலிலே வந்து விழுந்தார்கள் என்று நாம் வாசிக்கிறோம். இதெல்லாம் கர்த்தரால உண்டான காரியங்கள். மனுஷனால் அப்படி ஒரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியுமா? கொஞ்சம் வருஷங்களுக்குள்ள இவ்வளோ பெரிய மாற்றம் வந்து அவர் பெரிய ஆளாக யோசேப்பு மாறினார். இவங்கெல்லாம் ஆகாரம் வாங்க வந்து பணிஞ்சு குனிந்து கிடந்தாங்கன்னா இது கர்த்தரால உண்டான காரியம் இல்லையா? ஆண்டவர் செய்த காரியம் அல்லவா? உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வருஷங்கள் செல்ல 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 உங்களுக்கும் எதிரிகளுக்கும் இடையில ஒரு பெரிய வேறுபாடை ஏற்படுத்துவார். உங்களை எங்கேயோ கொண்டு போயிடுவார். அவங்கள கீழே தாழ்த்தி வச்சிருப்பார். சிம்பிள், அவங்க வந்து ரீசன் வந்து உங்களை பகைச்சாங்கிறதுனால தான்.
வருடங்கள் செல்ல செல்ல, நாள் செல்ல செல்ல ஆண்டவர் இந்த பிள்ளைகளுக்கும் அவருடைய எதிரிகளுக்கும் வித்தியாசத்தை காண்பித்துக் கொண்டே இருப்பார். உங்களை அளவில்லாமல் ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். அதைத்தான் இந்த நாளிலே உங்களுக்கு நான் அறிவிக்க விரும்புகிறேன். மொர்தெகாயை மறந்து விடாதிருங்கள். எதிரியாகிய ஆமான் கனம் பண்ணியது போல உங்களையும் கூட உங்கள் எதிரிகளை கனம் பண்ணும்படியான சூழ்நிலை ராத்திரிலே ஆண்டவர் உங்களுக்காக செய்வார். உங்களுக்காக ஜெபிக்கட்டுமா? அப்பா பிதாவே, வானத்துக்கு பூமிக்கும் ஆண்டவரே, இந்த அருமையான நாளிலும் கூட அருமையான ஒரு சத்தியத்தை கேட்க கர்த்தாவே நீங்கள் உதவி செய்தீங்க, அதற்காக நன்றி. ராஜாவுடைய கண்ணுமையை தகப்பனை பிடிச்சு வச்சுட்டீங்கப்பா, தூங்க விடாம. எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் உம்மால் அவங்கள ஒரு நிமிஷத்தில் என்னன்னாலும் செய்ய முடியும் என்பதை இந்த ஆண்டவரே வார்த்தையின் மூலமாக நாங்கள் கேட்க எங்களுக்கு உதவி செய்திருக்கிறீங்க. உங்கள் பிள்ளைகளை உள்ளங்கையில் வரைஞ்சிருக்கிறீங்க. அவங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்குதுங்கிறத பார்த்துக்கிட்டே இருக்கீங்க. ஒரு ஆபத்து வந்து அவர்களுக்காக நீங்கள் எவ்வளோ செயல்படுறீங்க, எல்லாத்தையும் நாங்கள் பார்த்துருக்குறோம். அதுக்காக துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம். ஆண்டவரே, இந்த அருமையான நாளிலும் கூட ஆண்டவரே உடைய பிள்ளைகளுக்காக நீ செயல்பட ஆரம்பிப்பேன் என்று வாக்கு கொடுத்து விட்டீர். நன்றி ராஜா. இந்த நாளிலிருந்து உடைய பிள்ளைகளுக்காக செயல்பட ஆரம்பிப்பீர். ராஜாக்கள்கிட்ட நீங்கள் பேச ஆரம்பிப்பீங்க. எதிரிகளை ஆண்டு மடங்கடிப்பீங்க, வெட்கப்படுத்துவீங்க. ராஜா உடைய பிள்ளைகளை நீ மரியாதை செய்வீங்க, கனப்படுத்துவீங்க. ஊழியம் செய்கிற பிள்ளைகளை மரியாதை செய்வீங்க, கனப்படுத்த போறீங்க, ஆசீர்வதிக்க போகிறீங்க. நன்றி ராஜா. ஊழியம் செய்கிறவர்களுக்கு செய்யாதவர்களுக்கு வித்தியாசத்தை காண்பிக்க போறீங்க. அவருடைய வாழ்க்கையில் காணப்படுற இருளை வெளிச்சமாக மாற்ற போறீங்க. அவருடைய வாழ்க்கையில் காணப்படுற வியாதியை தூக்கி தூர போட்டுட்டு அவர்களை ஆரோக்கியமானவர்களாய் மாற்ற போறீங்க. வறுமையை எடுத்துட்டு அவர்களை ஆண்டவர் ஐஸ்வர்யவான்களாய் மாற்றப் போகிறீர்கள். இசப்பா, தாழ்த்தப்பட்டு அதே இடத்துல உயர்த்துவீர். எந்த கண்களுக்கு முன்பு விழுந்தார்களோ அதே கண்களுக்கு முன்பு எழும்பி நிற்பார்கள். அழிக்க நினைத்தவர்கள் வெட்கப்பட்டு போக முடியாது, முக்காடிட்டு போகும்படியாக நீங்கள் செய்வீங்க. அதற்காக நன்றி. முக்காடு போடுவது என்பது வெட்கத்தின் உச்சக்கட்டம். ஆண்டவரே, எதிரிகள் முக்காடு கட்டு போட்டு போக முடியாது நீங்கள் செய்வீர். அதற்காக நன்றி. என்ன வியாதியாக இருந்தாலும் இப்பொழுதே சுகமாகட்டும். புண்கள், கட்டிகள் எல்லாம் மறையட்டும், வேதனைகள் மறையட்டும், செயல்படாத அவயங்கள் செயல்படட்டும். ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் மனம் இறங்கும். வறுமை, வருமானமே இல்லை, கடன்களை கட்ட முடியல, வட்டி இஎம்ஐ என்ன பண்ணுன்னு தெரியல, தவிக்கிற பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தாவே நீர் உதவி செய்ய வேண்டும் என்று கெஞ்சுகிறோம் ஐயா. எவ்வளவு கடன் இருந்தாலும் இன்றைக்கே தீர்த்துருங்க. எப்படியாவது ஒரு அதிசயத்தை செய்யுங்க. தற்கொலை பண்ணிக்கொள்ள வேண்டுங்கிற எண்ணத்தில் இருப்பார், கொலை பண்ணணுங்கிற எண்ணத்தில் இருக்கிறவங்க, ஜெயிலில் இருக்கிறவங்க எல்லாரையும் சந்திங்கப்பா. மனதில் அமைதியை தாருங்க. சமான பிரபுவே, ஒவ்வொருக்கும் சமானத்தை தாருங்க. தூக்கம் இல்லைன்னா ஒன்றுமே இல்லைன்னு பார்த்தோம். இரவு தூங்க முடியாதவருக்கு இந்த நாளில் நல்ல நித்திரையை தாருங்க. கர்த்தர் தமக்கு பிரியமானவர்களுக்கு நித்திரை கட்டளையிடுகிறாங்கப்பட்ட வார்த்தையை நிறைவேற்றிக் கொள்ளுங்க. இறைவா, இந்த அருமையான நாளிலும் கூட ராஜா, அன்று வாலிபர்களுக்காய் ஜெபிக்கிறோம். கெட்டு சீரழிறாங்க. மொபைல் அடிமைத்தனம், பைக் அடிமைத்தனம், வாலிபத்தின் பாவம், போதை அடிமைத்தனம். சந்திங்கப்பா, ரட்சிங்க. பெற்றோருடைய கண்ணீருக்கு பாருன்னு சொல்லுங்க. தாத்தா பாட்டியுடைய விண்ணப்பத்தின்படியே பேர பிள்ளைகளை ஆசீர்வதிங்க.
இன்னுமாக ஆண்டவரே, நீண்ட காலமாய் நல்ல காரியங்களுக்காய் காத்திருக்கிற பிள்ளைகள் வீடு இல்லை, கல்யாணம் ஆகலை, பிள்ளை இல்லை, நீங்கள் ஒரு அற்புதத்தை செய்யுங்க. வயதான விழுந்து விடாதபடி காத்துக்கொள்ளுங்க. உலகம் முழுவதும் இருக்கிற அத்தனை நாடுகளையும், தாய் திருநா இந்தியாவையும், அனைத்து மக்களையும் ஆசீர்வதியும், அனைத்து விசுவாச பிள்ளைகளையும் ஊழியக்காரர்களையும் ஆசீர்வதியும். முக்கியமாக ஆண்டவரே, ஆசிரியர் திராட்சைப்பழத்தோட்ட ஊழியங்களை நேசிக்கிற, நாள்தோறும் நம்முடைய நிகழ்ச்சிகளை பார்க்கிற, அறிமுகப்படுத்துகிற ஆண்டவரே, அடைக்கலான்குரிய முதியோர் இல்லத்தை ஜெபத்தினாலே காணிக்கையில தாங்கிற ஒவ்வொரு நல்ல உள்ளங்களையும் ஆசீர்வதிங்க, மகிமைப்படுங்க. இந்த செய்தியை பார்த்த ஒவ்வொருவருக்கும் ஒரு அற்புதத்தை செய்து சந்தோஷப்படுத்துங்க. இரட்சகர் இயேசுவின் மூலமே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை சோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை சோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை ஒருபொழுதும் மறவாதே. ஆமென். உண்மை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பு பரிசுத்த ஆவியின் அந்யோன்ய ஐக்கியமில்லாத பிரசன்னமும் உங்கள் அனைவரோடு கூட என்றைக்கு சதா காலங்களில் நிலைத்திருப்பதாக. அல்லேலூயா. God bless you. Amen.